ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார்பட்டியில் செய்கிற மாதிரி மோதகம் recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே கப்பில் கால் கப்பளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் ஒன்றா நல்லா கலந்து எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கணும். எப்பவும் செய்கிற மாதிரி kolukkattai செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு வெள்ளை துணியில் ஃபேன் கடியில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஓரளவு காயணும், ஒரு 10 நிமிஷம் காஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. அப்பப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த அளவு காஞ்சால் போதும். இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மொறுமொறுன்னு வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருந்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சுத்தமாக ஈரப்பதம்லாம் போயிடணும் அரிசிலையும் பருப்புலையும். அதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த அரிசியும் பருப்பையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி பண்ணாமல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. இப்போ ஒரு கடாயில் 3லேருந்து 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் பச்சரிசி எடுத்தோம். அரிசிக்கும் பருப்பும் சேர்ந்து 3.5 கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். அதுக்குள்ளே இங்கிட்டு 1.5 கப் அளவு வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. தண்ணி இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இதில் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டே கலந்து விடணும். நல்லா அந்த தண்ணியிலே வெந்து வரணும். இந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்துகிட்டு இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் பிடிச்சிக்கலாம். உங்கள்கிட்ட மோல்டு இருந்துச்சுன்னா அதுலேயும் வச்சு செஞ்சுக்கலாம். நான் ரெண்டுலேயுமே செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ மோல்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதான், சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு இட்லி தட்டில் நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் இதில் வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான மோதகம் ரெடி ஆயிடுச்சு.